தங்கம் விலை கடந்த சில காலமாக புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் அதன் விலை தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இதனால் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரால் தங்கத்தை வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 5644. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 45 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 45,152. ஒரு சவரனுக்கு 360 ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 24 carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 7516. ஒரு கிராமுக்கு 60 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 60,128. ஒரு சவரனுக்கு 480 ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 22 carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 6890. ஒரு கிராமுக்கு 55 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 55,120. ஒரு சவரனுக்கு 440 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க. நம்ம சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.